எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன கீரைன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரைங்க. இதுலேயே வந்து பச்சை கலர் கீரையும் இருக்குதுங்க. இது வந்து சிகப்பு கலர் பொன்னாங்கண்ணி கீரைங்க. இதோட இலை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக தாங்க இருக்கும். அந்த கீரையில் இருக்கிற மாதிரியே இதுலேயும் வந்து வெள்ளை வெள்ளை பூக்கள் வந்து இந்த மாதிரி இருக்குங்க. இந்த கீரையில் நிறையவே சத்துக்கள் இருக்குதுங்க. இந்த கீரை கிடைச்சா மட்டும் மறக்காமல் வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, பாஸ்பரஸ், கால்சியம், விட்டமின் ஏ போன்ற ஊட்டச்சத்துக்கள்லாம் அதிக அளவு இருக்குதுங்க. இந்த கீரை ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு உதவுதுங்க. எலும்புகளையும் வலுவாக்கக்கூடியதுங்க. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு கூட இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து பயன்படுதுங்க. செரிமான கோளாறுகளையும் சரி செய்யக்கூடியதுங்க. இந்த கண் பார்வை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காய்ச்சல், சளி, அப்புறம் இருமல், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இருமல் வந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி சுவாச பிரச்சனைகளுக்கெல்லாம் கூட இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை வந்து சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கக்கூடியதுங்க. நம்மளோட சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு கூட இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை வந்து பயன்படுதுங்க. சிறுநீரக செயல்பாடுகளை வந்து மேம்படுத்துறதுக்கும் இந்த கீரை வந்து ரொம்ப பயன்படுதுங்க. எவ்வளோ சத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு நம்மளோட உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், எத்தனை பிரச்சனைகளுக்கு இந்த கீரை பயன்படுதுன்னு பார்த்தீங்களா? இப்பேற்பட்ட கீரை வந்து நம்ம கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே கூடாதுங்க. இந்த கீரை வந்து கடையில் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறதும் இல்லைங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா சந்தையில் தாங்க கிடைச்சிது. சந்தையில் வந்து ஒரு பாட்டி வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட தாங்க வாங்கிட்டு வந்தேன். ஒரு நாலு கட்டு வாங்கிட்டு வந்தேங்க. சின்ன சின்ன கட்டு தான். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு வந்து அப்படியே எடுத்து எல்லாம் ஊனி விட்டேங்க மண்ணில். ஃபஸ்ட்டு வந்து தரையில் தாங்க வச்சுருந்தேன். இது தரையில் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏகமாக அந்த வேர் போன பக்கம் எல்லாமே அழகாக படர்ந்து வந்துச்சுங்க இந்த கீரை. அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து தாங்க அதுக்கப்புறம் இந்த டப்பில் வச்சு விட்டேங்க. இந்த டப்பில் வச்சு விடுறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா செடி வந்து மேலே இப்படி ஹைட்டாகவே வந்ததுங்க கீரை. இந்த மாதிரி நல்லா ஹைட்டாக வந்தது. அதனால் சரின்னு டப்பில் கொஞ்சம் எடுத்து வச்சு விட்டேங்க. பார்த்தீங்கன்னா நல்லா தழைஞ்சு வந்துருச்சுங்க. நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் இப்போ இருந்தே இந்த கீரையெல்லாம் அடிக்கடி செஞ்சு கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க.
இந்த கீரையில் கூட்டாட்டமும் செஞ்சு சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். கடைஞ்சும் சாப்பிட்லாங்க, பருப்பு போட்டு கடைஞ்சும் சாப்பிட்லாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி சின்ன வெங்காயம், வரமிளகாய் இதெல்லாம் போட்டு பொரியல் பண்ணியும் சாப்பிட்லாங்க, டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்குங்க. பார்க்குறதுக்கு தாங்க இப்போ கீரை வந்து நிறைய இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம பறிச்சிட்டோம்னா கொஞ்சமாக தாங்க இருக்கும். அது சமையல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தான் இருக்கும் கீரை. கீரை அளவாக இருந்தாலும் அதோட சத்துக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அதிகங்க. இதிலே பார்த்தீங்கன்னா நான் இந்த திண்டாமல்லி பூச்செடி வேறு ஒன்று பூ காஞ்ச பூவை அந்த டப்பில் போட்டு விட்டுருந்தேங்க. அதுவும் பாருங்கள் செடி வந்து பூ வச்சிருச்சுங்க. இந்த கீரையிலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூச்சி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த கருப்பு கலராக சின்ன சின்ன பூச்சி வந்து இலையில அதிகமாக இருந்ததுங்க. நான் எப்பவும் மருந்தெல்லாம் அடிச்சு விட மாட்டேங்க. இந்த இஞ்சி, பூண்டு, அப்புறம் பச்சை மிளகாய் இதையெல்லாம் நல்லா அரைச்சி தண்ணியில் கலந்து அதை வந்து தெளித்து விட்டுருவேங்க. அந்த காரத்துக்கே பார்த்தீங்கன்னா அந்த பூச்சியெல்லாம் வராது. அதுக்கப்புறம் இந்த கோவக்கீரை பார்த்தீங்களா நம்ம இன்றைக்கி பறித்து விட்டோம் இல்லையா, இப்போ நல்லா வந்து மறுபடியும் தழைஞ்சிருச்சுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.